ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் நைட் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். பட்டை கிராம்புலாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா போட்டு வதக்கியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் போடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பும் போட்டிருக்கிறேன். இதையும் நல்லா அரைச்சி அப்படியே போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு கூடயும் பட்டை கிராம்பு போடுவேன். தக்காளி போட்ட மாதிரி தான் இஞ்சி பூண்டு போடணும். தக்காளிக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு போட்டாக்கி அடி பிடிக்கும். அது கிண்டி கிளறிட்டே இருக்கணும். அடி பிடிச்சி கருங்கருன்னு ஆயிரும். அப்புறம் புதினா, பிரியாணி மசாலா, தயிர் மூணையும் ஒட்டுக்கா போட்டிருக்கிறேன். பிரியாணி மசாலா கடையில் தான் வாங்கினது. 2 பாக்கெட்டு கடையில் தான் வாங்கினேன். நான் எப்போவும் கடையில் வாங்கி தான் போடுவேன். இந்த மெத்தடில் தான் செய்வேன். அப்புறம் எல்லாம் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கிளறி சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கறி போட்டுக்க வேண்டியது.